எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த ரிஷபராசி அப்படின்னு சொல்லப்போனால் இந்த ரிஷபராசியில் சில முக்கியமான நட்சத்திரங்கள் இருந்தாலும் சில முக்கியமான லக்கினங்கள் இருந்தாலும் ரிஷபராசி அப்படின்னு அவங்களை தனித்துவமாக சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த ரிஷபராசிக்காரர்கள் ஒரு முக்கியமானவங்க அப்படின்னே சொல்லலாம். என்ன சார் ரிஷபராசி முக்கியம் அது இதுங்கிறீங்க, வளவளன்னு சொல்லலாம், மேட்ருக்கு வாங்க அப்படிம்பீங்க. இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு கடந்த காலங்கள் எப்படி இருந்தது அப்படிங்கிற நான் தெளிவாக சொல்லிவிட்டு அதுக்கப்புறமேட்டு மீதி விஷயங்கள் சொல்கிறேன். ரிஷபம் அப்படிங்கிறது ஒரு நார்மலான ஒரு ராசி கிடையாதுங்க. இந்த ராசியில் இருக்கிறவங்க முன்னோர்களுக்கு அதிக நன்மை செஞ்சவங்களாக இருப்பாங்க. முன்னோர்களின் சொல்லை கேட்டு வளரக்கூடியவங்களாக இருப்பாங்க. முன்னோர்கள்லாம் யார் சார்? உங்களோட தாய் தந்தையர், உங்களோட தாத்தா பாட்டி, உங்களுக்கு மூர்த்தவங்க யாராக இருந்தாலும் சரி அவங்களோட பேச்சை கேட்டு நடக்கிறவங்களா இருப்பீங்க. உடனே நம்ம ரிஷபராசிக்காரரும் இல்லை இங்கே அவங்களோட சிஸ்டரோ இல்லை எங்களோட அண்ணன் தம்பிகளோ சொல்லுவாங்க, என் தம்பி தான் சார் ரிஷபராசி, நான் மதிக்கவே மாட்டான் சார் அப்படிம்பீங்க. அது உண்மைதான், உங்களுக்கு அப்படி இருக்கலாம். இந்த ரிஷபராசிக்காரர்கள் பெற்றவங்களுக்காக அவ்வளோ நன்மைகள் செய்வாங்க. ஆனால் உங்களுக்கு ஏன் தெரியுமா அப்படி தோணலை? இந்த ரிஷபராசியோட தலை விதி அப்படி. காரணம் என்ன அப்படின்னா, இந்த ரிஷபராசிக்காரர்கள் தந்தை தாய்க்கோ அல்லது அண்ணன் தம்பிக்கோ இவங்க என்ன ஹெல்ப் பண்ணாலும் அவங்க வந்து அதை பெருசாகவே எடுத்துக்க மாட்டாங்க. எல்லாரும் செய்கிறது தான் தம்பி, நீ ஒன்றும் ஸ்பெஷலாக செய்யலை அப்படின்னு சொல்லிவிட்டு போவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு முக்கியமான ஒரு கட்டத்தில் தான் இந்த ரிஷபராசிக்காரர்கள் இருப்பாங்க. இந்த விஷயத்தை விட இன்னும் நிறையா விஷயங்கள் இருக்குது, அதை நான் அப்படியே சொல்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், ஃபேஸ்புக்கில் போனால் ஃபாலோ பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் தனிப்படையான ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னுங்க. கீழே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பர் வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி ஃபோன் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஒரு பிரபல ஜோதிடனுடைய நம்பர் தான். நிறைய பிரபலங்களுக்கு ஜோதிடம் பார்க்குறாரு, நிறைய ஆக்டர்ஸும் ஜோதிடம் அவர் தான் பார்த்துட்ருக்காரு. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா அந்த நம்பர் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்குது. நீங்கள் ஜஸ்ட் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இப்போ சமீபத்தில் வந்த திரைப்படத்தில் வந்த சில ஆக்டருக்கும் அவங்க தான் பார்த்தாங்க. ஒரு முக்கியமான ஆக்டருக்குமே அவர் தான் பார்த்தாரு. ஸோ ஒரு பேர் வந்து நம்ம சொல்லக்கூடாது, விஐபி ஆக்டர் அவர். ஸோ அதனால் நம்ம வந்து அதை மென்ஷன் பண்ணக்கூடாது. நீங்கள் வேணும் அப்படின்னா அந்த நம்பர் கான்டாக்ட் நம்பர் கீழே இருக்குது, கால் பண்ணி உங்களுடைய ராசி சம்மந்தப்பட்டது, உங்களுக்கு அடுத்த ஸ்டெப்பு என்ன பண்ணும் அப்படிங்கிறத தனிப்படையான ஜாதகம் பார்த்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். சரி சார், இப்போ இந்த ரிஷபராசி பற்றி நம்ம முழுசாக சொல்லிடலாம். இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்னொரு ஒரு விஷயம் இருக்குது. இவங்க என்ன தான் நன்மை செஞ்சாலும் இவங்க பெற்றவங்க வந்து எங்களை புரிஞ்சிக்கல, முன்னோர்கள் வந்து எங்களை புரிஞ்சிக்கல அப்படிங்கிறது இருந்தாலும் காதல் வயப்படக்கூடிய ஒரு முக்கியமான ராசி. குரல் வளமில் கொஞ்சம் முக்கியமான ராசி அப்படின்னு சொல்லலாம். சார் குரல் வளமாக எனக்கு பாட்டுக்கும் அதுக்கு சம்மந்தமே இல்லை, நான் ஸ்பீச் சம்மந்தப்பட்ட எதுலையுமே இல்லை, ஆனாலும் உங்களுக்கு அதன் மீது ஒரு ஆர்வமாவது இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஆளாக தான் இந்த ரிஷபராசிக்காரங்க இருப்பீங்க. சரி சார், இதெல்லாம் இருக்கட்டும். கடந்த காலத்தில் இந்த ஒரு விஷயம் மட்டும் தான் நடந்துச்சா, எத்தனை விஷயம் நடந்துச்சு அதெல்லாம் சொல்லுங்கள் அப்படிம்பீங்க. கடந்த காலம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத சொல்லி வளவளன்னு இது பண்ணுறத விட சமீப காலம் உங்களுக்கு எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னா ஃபினான்ஷியலாக லாக் ஆகி மாட்டிகிட்டு இருப்பீங்க சார். அதே மாதிரி சொத்து விவகாரத்துலேயோ அல்லது டாக்குமெண்ட் விவகாரத்துலேயோ உங்களுடைய தாய் தந்தையரோ இல்லை உங்களோட பங்காளி அண்ணன் தம்பி அல்ல அக்கா தங்கச்சி இந்த மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் ஒரு பெரிய சண்டை இல்லை அப்படின்னாலும் அப்படியே ஒரு மனக்கசப்பு உள்ளே ஓடிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது சார். அதுக்கு தீர்வு உண்டாகுமா? நாமளே வாய் விட்டால் நம்மளை வில்லங்கிறாங்க, அவங்களே ஏதாவது வாய் விட்டு சரி பண்ணுவாங்களா அப்படிங்கிற ரேஞ்சில் ஓடிட்டு இருக்கு சார். அதே மாதிரி மனத்தொந்தரவு ஒரு பக்கம் இருந்தாலும் உடல் சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள், அதாவது உங்களுக்கு எந்த மாதிரி இருக்குன்னா தசைகள் சம்மந்தப்பட்டது, உடல் வலி இல்லைன்னா மூட்டு, இந்த மாதிரி விஷயங்கள்ல உங்களுக்கு வந்து ஒரு இதாக இருக்கும். அதாவது இணையக்கூடிய ஒரு இடம் உங்களுக்கு நார்மலாக ஒரு நரம்பு அல்லது ஏதாவது இதயம் சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன விஷயம் இல்லை, அது ரொம்ப பெரிய விஷயந்தான்.
ஆனால் அது வந்து உங்களுக்கு என்ன பெருசாக அப்படின்னே தெரியாத அளவுக்கு உங்களுக்குள்ளே ஒரு ஓடிட்டே இருக்கும். இந்த இடத்துல ஒரு மாதிரி லைட்டாக பெயினாக இருக்குது சார், அது என்னன்னு தெரில. ஆனால் அது உங்களுக்கு நார்மல் தான், உங்களுக்கு நீங்கள் ஒன்றும் பயந்துக்க தேவையில்லை. இருந்தாலும் நீங்கள் வந்து டாக்டர்கிட்ட ஒரு டைம் நீங்கள் வந்து மருத்துவ விஷயமும் கல்வி விஷயமும் ஜாதகத்தை பார்த்து நம்ம எப்பவுமே கெஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் வந்து டாக்டர் ஒரு டைம் செக் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. அதாவது இணையக்கூடிய விஷயங்கள், உங்களுக்கு வந்து உடம்புல எந்த இடத்துல மூட்டு, சதை, அதே மாதிரி கிட்னி, இந்த இதயம், இதெல்லாம் இந்த லைட்டாக ஒரு மாதிரி இருந்தால் கூட நீங்கள் போய் டாக்டர் செக் பண்ணிக்கணும். ஸோ இது மாதிரி விஷயங்களுக்கு எந்த இடத்துலையும் ஜோதிடத்தை நம்பவே கூடாது. இயற்கையாக மருத்துவர் வந்து அணுகிறது ரொம்பவே நல்லது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை ரிஷபராசி பார்த்துக்கணும். இந்த இடத்துல வலிக்குது அப்படின்னா அது ஒன்றும் பெரிய இஷ்யூவாக இருக்காது அப்படிங்கிறது மனதைரியத்துக்கானது. ஆனால் டாக்டர் செக் பண்ணி அது ஒரு இன்னும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும், அது எந்த ப்ராப்ளமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா ஒரு ரிலாக்ஸாக இருக்கும். ஏன்னா இது வந்து பயப்படுத்துறதுக்காக சொல்ல கிடையாது, ப்ராப்ளம்லாம் எதுவும் கிடையாது. பட் ஆனால் இந்த மாதிரி சின்ன சின்ன வலிகள், அதாவது மூட்டு வலி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் அமையும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து தூக்கமின்மை இல்லை, அதாவது தூக்கம் இல்லாமல் உங்களுக்கு வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இது எல்லாமே இப்போ சமீபத்தில் நடக்கக்கூடிய சில கிரக பயிற்சியினால தான். இதுவுமே கடந்த காலங்கள் உங்களுக்கு இருந்திருந்தாலும் இனி வர காலங்கள் அது எல்லாமே சரியாக போயிடும். உடல் ஆரோக்கியம் தரும், உடலில் ஆரோக்கியமும் நீண்ட ஆயுளும் தரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் அமையப் போகிறது, வரக்கூடிய காலம். ஸோ இதுக்கு மேலே நீங்கள் வந்து உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கு நீங்கள் பயந்துக்க தேவையில்லை. இத்தனை நாட்கள் சில மூட்டு பிரச்சனைகள், இதய சம்மந்தமான பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கலாம், அது மேல் சரியாயிடும். இதுக்கு மேலே வந்து இதய சம்மந்தமான விஷயங்கள், மூட்டு சம்மந்தமான விஷயங்கள், கிட்னி சம்மந்தமான விஷயங்கள், உடல் ரீதியான விஷயங்கள்லாம் பெரிய ஒரு தொந்தரவு தராது. உடல் ஆரோக்கியமாக இருக்கும், நீண்ட ஆயுள் தரக்கூடிய ஒரு நேரமாக தான் அமைஞ்சிருக்கு. இது எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்குது சார். அப்புறம் ஏன் அது இதுன்னு சொல்கிறீங்க, தமிழில் அப்படி வைக்கிறீங்க இப்படி வைக்கிறீங்கன்னா சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா 100% ரிஷபத்துக்கு செட் ஆகாது. இது முன்னாடி சொல்லி போனோம். தனிப்படையான ஜாதகத்தில் ஏன் தனிப்படையான ஜாதகம் இருக்குது, ராசி பலனை பார்த்துட்டு எல்லாம் இருந்துக்கலாமே, ஏன் தனிப்படையான ஜாதகம்? தனிப்படையான ஜாதகத்தில் லக்கினம்னு ஒன்று இருக்குது, நட்சத்திரம்னு ஒன்று இருக்குது, தசாபுத்தி இப்போ உங்களுக்கு என்ன மாதிரி இருக்குன்னு இருக்குது, நீங்கள் இருக்கக்கூடிய லொக்கேஷன் இருக்குது, உங்களை சார்ந்து இருக்கக்கூடியவர்கள், உங்களோடு தங்கி வசிக்கக்கூடியவர்கள், அவங்களோட ஜாதகம் எப்படி இருக்குது, அது உங்களை தாக்குமா, உங்களை விட பாசிட்டிவான ஜாதகமா, உங்களை விட பவர்ஃபுல்லான ஜாதகமா, இதெல்லாம் பார்த்து தான் உங்களோட அடுத்த ஸ்டெப் வந்து மூவ் பண்ணுற மாதிரி இருக்கும். சரி, இதெல்லாம் சொல்லியாச்சு. ஃபினான்ஷியலாக சில விஷயங்கள் சொன்னீங்களே சார், ஃபினான்ஷியலாக அப்படி என்ன இருக்குது? ஃபினான்ஷியலாக நிறைய விஷயங்கள் கஷ்டமாக தான் போயிட்டு இருக்கு அப்படின்னாலும் அது எப்படி வெளியே வருது அதை சொல்ல மாட்டேங்கிறீங்க. எல்லாரும் அது நடந்துச்சு இது நடந்துச்சுன்னு சொல்கிறீங்க. 100ல் 10% எப்படி எங்களுக்கு அது மேட்ச் ஆகும், அதை வச்சு அப்படியே வீடியோ ஓட்டிடுவீங்க, வியூஸ் போட்டுக்குவீங்க, அப்படி தான் நீங்கள் நினச்சிருப்பீங்க. நான் தெளிவாக சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. ஃபினான்ஷியல் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் இப்போ என்ன பண்ணாலும் கொஞ்சம் பொறுத்து பண்ணக்கூடிய ஒரு நேரமாக தான் அமையும். இது ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ஒரு 30% to 40% கண்டிப்பாக செட் ஆகும். மீதி ஆட்களுக்கு இப்போதைக்கு உங்களுடைய ராசியை விட உங்களோட கூட பிரயாணிக்கிற ராசி உங்களை இன்னும் கொஞ்சம் பூஸ்டப் பண்ணுது அப்படின்னா அதன் மூலமாக நீங்கள் வந்து பிரதிபலிக்கிறதுக்கான ஒரு நேரமாக அமையும், வெளியே மக்களுக்கு தெரியக்கூடிய ஒரு நேரமாக அமையும். அதே மாதிரி உடல் ரீதியான மன ரீதியான விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும், ஸ்ட்ராங்காக தான் இருக்கணும். எப்பயுமே உங்கள்கிட்ட பேசினாவே மற்றவங்க ஸ்ட்ராங்காக ஆகிடுவாங்க. அந்தளவுக்கு ஒரு பூஸ்டப்பான ஒரு ராசி தான் நீங்கள். நீங்கள் வந்து மற்றவங்களை கலகலப்பாக வச்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய ராசி.
ஒரு தனித்துவமான ராசின்னு வச்சுக்கோங்களேன். அவனுக்கு ஃப்ரெண்டு இவன் ஃப்ரெண்டு அப்படிலாம் இல்லை, உங்களுக்குன்னு ஒரு செப்பரேட் ஃப்ரெண்டுலாம் நீங்கள் யாருமே சொல்ல முடியாது. இவன் தான் சார் என் அக்யூரேட்டான ஃப்ரெண்டு, சார் இவன் தான் சார் என் அக்யூரேட்டான ஃப்ரெண்டுன்னு சொல்ல முடியாது. ஒரு மேலாப்பில் தான் சொல்ல முடியும். இவங்களாம் என் ஃப்ரெண்ட்ஸ், இவங்களாம் என் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு தான் சொல்ல முடியுமே தவிர இந்த ராசி வந்து ஒரு அப்படி ஒரு ஜிங்க் ஆகாத ராசி அப்படின்னு சொல்லலாம். சிலர் இருப்பீங்க, சார் எனக்கு உயிர் நண்பர்கள் 10 100 பேர் இருக்கான் சார், எத்தனை வருஷமா சார் அப்படின்னு சொல்லப்போனால் ஒருத்தர் 2 பேரை காட்டுவீங்க. அந்த ரிஷபராசிக்காரரில் ஒரு 100 பேரில் ஒரு 10 பேர் காட்டுவாங்க, சார் இவங்க எனக்கு ஒரு 10 வருஷமாக ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க அப்படின்னு காட்டுவாங்க. மீதி ஆட்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இடங்களுக்கு தகுந்தாற் போல் வருஷங்களுக்கு தகுந்தாற் போல் மாறிட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா இந்த ரிஷபராசியோட விதிகளே அப்படி தான். சரி சார், இதெல்லாம் அப்படி இருந்துட்டு போகுது. வரக்கூடிய காலங்களில் பண ரீதியான விஷயங்கள், செல்வ ரீதியான விஷயங்கள் எப்படி இருக்க போகுது? டாக்குமெண்ட் விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும். நிலம் அந்த மாதிரி வாங்குறீங்க அப்படின்னா கூட்டு சேர்ந்து வாங்குறதுல ரொம்பவே கவனமாக இருக்கணும். ஜாதகத்தை பார்த்துட்டு தான் கூட்டே சேர்ந்து வாங்கணும். உங்களுக்கு தனிப்படையான ராசி தான் எப்பவுமே செட் ஆகும். நண்பர்களோடு இருக்கக்கூடிய அதிகபட்சம் செட்டே ஆகாது. நம்பிக்கை துரோகிகளும் சில சில சலசலப்புகளை மனசில் வச்சுக்கிட்டு இவனுக்கெல்லாம் நான் பண்ணுமா அப்படிங்கிற மாதிரி சில நண்பர்கள் தான் நீங்கள் இது வரைக்கும் மீட் பண்ண ஆட்களாகவே இருப்பீங்க. நீங்கள் செய்யக்கூடிய தொழிலாகட்டும் மற்றதாகட்டும் உங்களை விட உங்கள் கூட இருக்கிறவங்களே பொறாமப்படக்கூடிய தொழிலாக தான் நீங்கள் பண்ணிகிட்ருப்பீங்க. அதில் நீங்கள் பெரிய லாபம் எடுக்கலை அப்படின்னாலும் எடுத்து 10 பைசாவை பார்த்துட்டு பக்கத்தில் இருக்கிறவன் எப்படி இவன் மட்டும் 10 பைசா சம்பாரிச்சிட்டான் அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் வந்து பக்கத்தில் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் நீங்கள் இருக்கீங்க அப்படிங்கிறதுனால எது பண்ணாலும் நீங்கள் தனித்துவமாக தனியாக பண்ணிக்கிறது பெட்ரு. அதே மாதிரி சொந்த ஊரில் தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா பார்த்து பண்ண வேண்டிய நேரம். அது நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கே நல்லா தெரியும் ரிஷபராசி பொறுத்த வரைக்கும். ஆமாம் சார், ஏன் சார் கேட்குறீங்க, பட்டாத பாடு படுத்துறா சார் அப்படின்னு தான் இருப்பீங்க. இதெல்லாம் உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. ஸோ மற்றபடி உங்களுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. உங்களை பார்த்து பொறாமைப்படுறதுக்கு தான் ஆட்கள் அதிகமாக இருக்காங்க. உங்களை பார்த்து கண் திருஷ்டி படுற அளவுக்கு தான் நீங்கள் வந்து இருக்கீங்களே தவிர சில விஷயங்களை பண ரீதியான விஷயங்கள் நீங்கள் வந்து கீழே இருந்தாலும் மன ரீதியான விஷயத்தில் சின்ன சின்ன சலசலப்புகள் உங்களுக்குள்ளே ஓடிட்டு இருந்தாலும் மற்றவங்க பார்க்கும்போது நீங்கள் ஒரு கௌரவமான இடத்துல தான் இருக்கீங்க. அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அந்த பண ரீதியான விஷயங்களும் சரியாயிடும், மன ரீதியான விஷயங்களும் போக போக அப்படியே சரியாயிட்டே தான் வரும். ஸோ அதனால் நீங்கள் கவலையப்பட தேவையில்லை. நீங்கள் வந்து இறைவனை வணங்குவது ரொம்பவே ஒரு அதிர்ஷ்டமான ஒரு விஷயத்தை கொடுக்கும். இந்த ரிஷபராசியில் இருக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னா இன்றைக்கி வந்து நிறையா பேர் சொல்லிகிட்டு இருப்பாங்க, சார் ஒவ்வொரு நாட்களுக்கும் ஒவ்வொரு சாமி சொல்லிகிட்டு இருக்காங்க, அது ஏன் ஒவ்வொரு வீடியோவில் ஒவ்வொரு சாமி சொல்கிறீங்க அப்படின்னா இந்த தசாபுத்திக்கு இந்த சாமியை வந்து வழிபட்டீங்க அப்படின்னா ஓரளவுக்கு விமோச்சனம் கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம வந்து அப்படி சொல்கிறோம். எல்லா தசாபுத்திலையும் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னா குலதெய்வம் தான். குலதெய்வத்தை வணங்கிட்டு உங்களுக்கு ஃப்ரீ டைமாக இருக்கும்போது காலையில் நேரத்தில் இல்லை மற்ற நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அம்மன் தெய்வமான துர்க்கை அம்மனை வழிபடுங்க. துர்க்கை அம்மனை வழிபடும்போது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பவர் கிடைக்கும். எல்லா இடத்துலையும் போனாலும் தடங்கள்லாம் தட்டி விட்டுட்டு நீங்கள் வந்து ஒரு நன்மை மனசுக்குள்ளே வர அளவுக்கு உங்களோட செயலில் கடவுள் வந்து உங்களோட கையை பிடிச்சி இந்த தொழிலை நீ செய்யப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கடவுள் வந்து முன்னேற்றி கொடுக்கும். முன்னோர்களுடைய சாபம் விமோச்சனம் அடைகிறதுக்கு இந்த குலதெய்வ வழிபாடு ரொம்ப உறுதுணையாக இருக்கும். துர்க்கை அம்மன் வழிபாடு அந்த விமோச்சனம் ஆனதுக்கு பிறகு உங்களை வந்து ஒரு நல்வழி காட்டி இதை நீ செய்யப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அந்த ஒரு விஷயத்தை வந்து தூண்டுவதற்கு மற்ற அந்த தெய்வங்களுடைய துர்க்கை அம்மனோட வழிபாடும் மற்ற தெய்வங்களுடைய நீங்கள் வணங்குவீங்க பார்த்தீங்களா, எப்படியும் ஒரு சாமி மட்டும் வணங்கிட்டு நீங்கள் இருக்க போகிறதில்ல. மற்ற தெய்வங்களும் வரணும் அப்படின்னா குலதெய்வம் வந்து உங்களுக்கு முன்னாடி வந்து வழி விடணும். அப்படி வழி விட்டுச்சு அப்படின்னா இந்த துர்க்கை அம்மனை நீங்கள் வழிபடும் போது நான் அந்த சொன்ன பார்த்தீங்களா, ஓம் துர்க்கை அம்மனே போற்றி, ஓம் துர்க்கை அம்மனே போற்றி, ஓம் துர்க்கை அம்மனே போற்றி, இது மட்டும்தான் மந்திரம். இதை சொல்லி வழிபடும் போது துர்க்கை அம்மனும் உங்களுக்கு முன்னாடி வந்து வழிகாட்டுவாங்க. வா இந்த வழியில் வா, உனக்கு தடங்கள் இருந்தால் அதை நான் தட்டி போட்டு உன்னை முன்னாடி கொண்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி வழிகாட்டுவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இது ஒன்றும் நீங்கள் பணம் செலவு பண்ண தேவையில்ல, மனசை நீங்கள் வந்து அலைப்பாய விட தேவையில்ல. ரிஷபராசிக்காரர்களை நம்ம கண்ட்ரோலே பண்ண முடியாது, அந்த மாதிரி ஒரு ராசி. நாம் இப்போ நான் வீடியோவிலே சொன்னாலும் அதை ஏற்றுக்கக்கூடிய மனப்பான்மை இல்லாத ஒரு விசித்திரமான ராசி தான் இந்த ரிஷபராசி. ஸோ இவங்களுக்கு ஏதாவது நான் சொல்லியிருந்தாலும் அதை நீங்கள் வந்து பெருசாக எடுத்துக்கிட்டு கமெண்ட் செக்ஷனில் திட்டிட்டு தான் போவீங்க. அந்த மாதிரி தான் நீங்கள் சிலராக இருப்பீங்க. அதே மாதிரி சிலர் வந்து உண்மை அப்படின்னாலும் மனதார ஒத்துக்க மாட்டாங்க. அந்த மாதிரி தான் இந்த ரிஷபராசிக்கு வந்து இருப்பாங்க. சிலர் வந்து ஒத்துக்குவாங்க. ஸோ இதை நான் உண்மையாக சொல்லியிருக்கேன் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் வந்து பதிவிடுங்க, இது உண்மை தான் அப்படின்னு. இல்லைனாலும் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.